வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோகுல் எலும்பு முறிவு வைத்தியசாலையோட வீடியோ. இவங்க வந்து பைக் ஆக்சிடெண்ட்டில் கீழே விழுந்ததில் வந்து கழுத்து எலும்பும் கடவு எலும்பும் வந்து உடஞ்சிருக்கு. கழுத்து எலும்புனா கழுத்துக்கும் ஷோல்டருக்கும் ஜாயிண்ட் ஆகிற எலும்பு வந்து உடஞ்சிருக்கு. அதே மாதிரி நெஞ்சுக்கு சைடில் வந்து இருக்கிற எலும்பு வந்து உடஞ்சிருக்கு. அதனால் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு கட்டு கட்டுறக்கு வந்திருக்காங்க. இப்போ உடஞ்ச எலும்பை வந்து எடுத்து கரெக்டாக சீட்டிங் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு கட்டு கட்டி விட்ருக்கோம். இதுக்கு மொத்தம் நாலு கட்டு வரும். நாலு கட்டில் வந்து ஒவ்வொரு கட்டுலேயும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி கட்டு போட்டு விடுவோம். ஃபஸ்ட்டு ரெண்டு கட்டுக்கு வந்து இவங்க வந்து ரெஸ்ட்லேயே தான் இருக்கணும். கை மேலே தூக்காமல் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும். கடவு எலும்புக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு கட்டு கட்டியிருக்கோம். மேக்ஸிமம் வந்து அதில் ரெண்டு கட்டுலேயே வந்து ரெடி ஆகிக்கும். அதனால் வந்து இப்போ ஃபஸ்ட்டு கட்டு கட்டியிருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு கடவு காலர் போன் வந்து கட்டி போட்டு விட்டு அடுத்தது வந்து கடவு எலும்பு வந்து கட்டி விட்ருக்கோம். கட்டினோடனே வந்து காலர் போனும் கடவு எலும்பு ரெண்டுமே வந்து வலி வந்து கம்மியாயிருச்சு. இனி அப்படியே வந்து கரெக்டாக நேராக படுத்து நேராக எந்திரிச்சிட்டு இருந்தாருன்னா வலியெல்லாம் வந்து சுத்தமாகவே ரெடி ஆகிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து எல்லா எலும்பு முறிவுக்கும் வந்து வைத்தியம் பண்ணுறோம். கை கால் வலி, இடுப்பு வலி, முழங்கால் தேய்மானம், முழங்கால் ஜவ்வு கிழிஞ்சது, பாதங்கால் வலி, பாதங்கால் எரிச்சல், குதிங்கால் வலி, இது எல்லாத்துக்குமே நான் வந்து வந்து மூலிகை எண்ணெய் மூலம் வந்து சிறந்த முறையில் வைத்தியம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் எதை எந்த எலும்பு முறிவு, கை கால் வலி எதாக இருந்தாலும் நம்ம கோகுல் எலும்பு முறிவு வைத்தியசாலைக்கு வாங்க. முழுமையான தீர்வு நிச்சயமாக இருக்குது. வணக்கம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ வர முடியாதவங்களுக்கு வந்து டேரெக்டாக வீட்டுக்கும் கூட வந்து நம்ம வைத்தியம் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி உங்களுக்கு வர முடியாத ரொம்ப இதாக இருக்கிற எலும்பு முறிவுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா டேரெக்டாக நம்ம அங்கேயே வந்து கூட வைத்தியம் பண்ணிக்கலாம். வணக்கம்.